வணக்கம் வள்ளுவரே. வரம்பு கடந்து ஒருவன் பேசுகின்ற ஏச்சையும் பேச்சையும் பொறுத்து கொள்வதில் அப்படி என்ன பெருமை இருக்கு வள்ளுவரே? என்ன அப்படி கேட்டுட்ட? கோபத்தினால் முறை தவறி வரம்பு கடந்து ஒருவன் பேசும் தீய சொற்களை பொறுத்து கொள்பவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் முற்றும் துறந்த துறவிகள் நோக்கும் தவத்தை விட மேலான தவத்தை செய்கிறார்கள். அது அவர்களுக்கு மிகச்சிறந்த ஆன்ம பலத்தை கொடுக்கிறது. இதைத்தான் துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார் வாய் இன்னா சொல் நோற்கிற்பவர்னு பொறையுடைமை அதிகாரத்தில் நூற்றி ஐம்பத்தொம்போதாவது குறளாக எழுதி வச்சேன். நல்லா சொன்னீங்க வள்ளுவரே. துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார் வாய் இன்னா சொல் நோற்கிற்பவர். பிறர் பேசும் ஏச்சையும் பேச்சையும் வலிமையிருந்தும் பொறுத்து கொள்பவர்கள் முற்றும் துறந்த துறவிகள் செய்யும் தவத்தை விடவும் மேலான தவத்தை செய்பவர்கள்னு அருமையாக விளக்கிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். திருக்குறள் தெளிவோம் பகுதியை தொடர்ந்து கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.